மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, கண்டிப்பாக நம்ம மல்லி இப்படி ஒரு நிலைமையில கஷ்டப்படுறதுக்கு சைலண்ட்டாக வந்துட்டு நம்ம விஜயை விட்டு தூரமாக போயிடலன்னு இந்த ரேணுகாவும் நம்ம விஜய் இருக்கிற ஃபோட்டோவை ஆளில் மாட்டிட்டு தனியாக நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணியம்மா கண்டிப்பாக இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுவான்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த அன்னபூர்ணியம்மா இருந்துக்கிட்டு, மாப்பிள்ளை தம்பி நீங்கள் சொல்கிறது என்னமோ வாஸ்தவம் தான், மல்லி வந்துட்டு கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ரேணுகாவை கூப்பிட்டுட்டு எங்கே வேணால் போயிருக்கலாம். இப்போ வந்துட்டு ரேணுகாவும் உயிரோடு இருக்கான்னு தெரிஞ்சிடுச்சு. மல்லி வந்துட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டீங்க. இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ரேணுகாவை மட்டும் கூப்பிட்டுட்டு போகிறேன்னு சொன்னால் மல்லியோட நிலைமை என்ன ஆகும்? மல்லி வந்துட்டு உங்களவே நினச்சிட்டு இருக்கா அப்படின்னு சரியான போட வந்துட்டு நம்ம விஜயோட மூஞ்ச மாறுற மாதிரி ஒரு கேள்வியை கேட்டுட்டாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம விஜய் இருந்துக்கிட்டு இந்த ரேணுகா வந்ததுக்கு அப்புறம் உருகி உருகி ரேணுகா சாப்பிட்டாலா இல்லையா, ரேணுகா என்ன பண்ணுறா அப்படின்னு நல்லா விசாரிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு நாளுமே வந்துட்டு நம்ம மல்லி வந்துட்டு விசாரிச்சதா இல்லைங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி டாடா மல்லியம்மா கூட தான் வந்துட்டு உங்களை நினச்சிட்டு உங்களுக்காகவே இருக்காங்க, எதுக்கு நீங்கள் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு ஒரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி கூட வந்துட்டு நம்ம மல்லிக்காக தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் எனக்கு என்னவோ உண்மையிலே வந்துட்டு இந்த ரேணுகா மனநிலை வந்துட்டு பாதிக்கெல்லாம் படாமல் எப்படியாச்சும் நம்ம வெண்பாவும் இந்த விஜயும் பிரிச்சிடணும், அதுக்காக தான் இப்படி ஒரு கேவலமான சதி திட்டத்தை போட்டுட்டு யாரோ சொல்லி தான் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க அப்படின்னு தாங்க எல்லாருக்கும் ஒரு கேள்விக்குறி வந்துட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்தில் இவங்களுடைய சூழ்ச்சியை வந்துட்டு கண்டுபிடிக்கணுங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்துட்டு இப்போ வரைக்குமே நம்ம மனோகரனுக்கு இது ரேணுகா தான் அப்படின்னு உறுதியாக வந்துட்டு சொல்ல முடியாமல் ஒரு கேள்விக்குறியாக தான் நம்ம மனோகரனை வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணிமா கண்டிப்பாக நம்ம மல்லிக்காக தாங்க எப்பவுமே தனியாக நின்றுனா கூட பேசுவாங்க. ஏன்னா மல்லி வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் ரொம்பவே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு நம்ம விஜயை வந்துட்டு காதலிச்சது ஒரு குத்தத்தினால இவ்வளோ கேவலமான நிலையில் ஒரு பக்கம் இந்த ராஜேஸ்வரி பயங்கரமாக கேவலப்படுத்திட்டு இருந்தாங்க. இப்போதாங்க அது எல்லாமே வந்துட்டு நீங்கிட்டு இப்போ நம்ம விஜய் கிட்ட பொண்டாட்டியை வந்துட்டு ஒரு தாலி வரனை ஏற்றுட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் உருப்படியாக வந்துட்டு இதுலேயும் இப்படி ஒரு சிக்கல் வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எதுக்கு ரேணுகாவை மட்டும் கூட்டிட்டு போகணும்னு சொல்லணும், ஒரு பக்கம் நம்ம மல்லி என்ன நிலைமை ஆக போகிறாங்க அப்படின்னு. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.